வீண் பேச்சு பேசுறவங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிச்சு ஓடுறது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நீங்க டீட்டெயில்டா பார்க்க போறீங்க. ஸோ பொதுவா சில நேரங்கள்ல சில பேர் எதுவுமே உப்புக்கு சப்பு இல்லாத விஷயங்களை வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கலாம். அந்த மாதிரி நேரத்துல மூஞ்சில் அடிச்ச மாதிரி இல்லை எனக்கு நிறைய வேலை இருக்கு, இதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போகலாம். அதை சில பேர் ஏத்துக்குவாங்க. சில பேர் வந்து அதோட அவ்வளவுதான், உங்க மேல வந்து ஒரு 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 இது வச்சு உங்களை வந்து அப்படியே ஒதுக்கி வைக்கிறதோ இல்லை பேசாம போறதோ இல்லை ஒரு சண்டை மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து அந்த இடத்துல இன்வால்வ் பண்ணிடுவாங்க. அதனால அவங்க கிட்ட டைரக்டா சொல்லாம வீண் பேச்சு பேசுறவங்க கிட்ட இருந்து எப்படி நீங்க விலகி போகணும் அப்படின்ற குட்டி குட்டி tips தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சோ நம்ம பழங்காலத்து ஆளுங்க கிட்ட எல்லாம் வந்து பேசும்போது நிறைய நேக்கு போக்கு, இந்த நாசுக்கான தனம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்க சம்பளம் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம இப்ப யார்ட்டையுமே போய் கேட்க மாட்டோம். ஆனா அந்த காலத்து ஆளுங்கெல்லாம் அப்படியே வேற மாதிரி ஒரு கேள்வி கேட்டு அதுல இருந்து அவங்களுக்கு தேவையான பதிலெல்லாம் வந்து வாங்கிப்பாங்க. அந்த மாதிரியான நேக்கு போக்கெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும். அதை வந்து இப்போ நம்ம பயங்கரமா வந்து பாஷான அந்த உலகம், நம்ம வந்து ரொம்ப டீசெண்டா இருக்கும் அப்படின்ற பேர்ல அந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ண மறந்துடுறோம். சில நல்ல இடங்கள்ல அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ நம்பர் ஒன், வீண் பேச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க ஒருத்தவங்க அப்படின்ற ஒரு பட்சத்துல நீங்க என்ன பண்ணணும்னா நல்லா நெட்டி முறிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கையில வந்து விரல்கள்ல வந்து சொடக்கு போடுற மாதிரி நீங்க பண்றீங்க, இல்ல வாட்சை அடிக்கடி பாக்குறீங்க, இல்ல கொட்டாவி விடுறீங்க அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு வந்து நீங்க வீண் பேச்சு பேசுறீங்க, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, நான் கிளம்பணும் அப்படின்றத வந்து நீங்க டைரக்டா சொல்லாம கொஞ்சம் இன்டைரக்டா கன்வே பண்ண பாக்குறீங்க. அதுலயே அவங்க புரிஞ்சுட்டு சரி நம்ம வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்கோம், நம்ம கிளம்பலாம், நம்ம ரொம்ப போர் அடிக்கிறோம் அப்படின்றத வந்து அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் டூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னதான் வந்து நீங்க உங்களுடைய சைகையிலையோ பாவனையிலையோ நீங்க காமிச்சாலும் அவங்க வந்து தொடர்ந்து பேசிட்டே தான் இருக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான பீப்புளோட கேட்டகரி இருக்கும் பொழுது நீங்க அவங்க கிட்ட பேசுறதையே வந்து நிறுத்திக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சென்ஸ் அவங்க ஏதாவது பேசிட்டே இருக்கும் பொழுது நீங்க ஓ அப்படியா, அச்சோ அப்புறம் என்னாச்சு இந்த மாதிரிலாம் கான்வர்சேஷனை வளர்க்காம அமைதியாவே கொஞ்ச நேரம் இருக்கிறீங்க, வேற எங்கேயாவது வேடிக்கை பாக்குறீங்க, இல்ல வேற ஏதோ ஒரு யோசனையில இருக்கிறீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒர்க் இருக்கும் பொழுது நீங்க ஒர்க்கை பத்தி யோசிக்கும் பொழுது அவங்களே வந்து அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி வீண் பேச்சு பேசுறதை வந்து ப்ரொலாங் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் த்ரீ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏதாவது வீண் பேச்சு பேசிட்டே இருக்கிறவங்களுக்கு சாரிங்க எனக்கு வேற முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பி போக சொல்லி சொல்றாங்க. அப்படி சொல்லியும் சில பேர் வந்து விடாப்புடியா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரியான பர்சன் வந்து இங்கதான் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்க கண்டுக்காம வேற சில இடங்களுக்கு போய் உங்க வேலைகளை பார்க்க வேண்டியது ரொம்ப சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான்காவது, எப்படி அவங்க பேசிட்டே இருக்கும் பொழுது நீங்க வந்து எந்த ஒரு நடுவுல ஆஹ் அப்படியா சரி அந்த மாதிரிலாம் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாம இருக்கும் பொழுது அவங்க கிளம்பிடுவாங்களோ அதே மாதிரி உங்ககிட்ட ஏதாவது அவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க, அதாவது வீணா ஏதாவது பேசிட்டே இருக்கும்போது ஏதாவது உங்ககிட்ட இருந்து ஒரு பதிலை எதிர்பார்க்கறாங்க, அப்போ உங்ககிட்ட இருந்து ஒரு பதிலே வரல, நீங்க ரொம்ப சைலண்ட் மோடுக்கு நீங்க போயிடுறீங்க அப்படின்னா சரி ஓகே நம்ம பேசுறது பிடிக்கல போல நம்ம கிளம்புவோம் அந்த இடத்த விட்டு அப்படின்னு கிளம்புறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஐந்தாவது முக்கியமா வீண் பேச்சு பேசுறவங்க அப்படின்ற அந்த கேட்டகரியில இருக்கிறவங்க அவங்களும் கரெக்டா ஒரு வேலையும் பார்க்க மாட்டாங்க, ஆப்போசிட்ல பேசிட்டு இருக்கவங்களையும் ஒழுங்கா ஒரு வேலை பார்க்க விட மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள தள்ளுறது அப்படின்றது ஒரு அன்ப்ரொடக்டிவான சுச்சுவேஷனை தான் கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ நீங்க நிறைய நேரங்கள்ல வந்து சோஷியலைஸ் பண்றது அப்படின்ற ஒரு கேட்டகரியில பேசலாம், ஆமா எல்லாருக்கிட்டையும் பேசணும், அதுக்குன்னு ஒரு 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 டைம் பீரியட் அப்படின்ற ஒன்று இருக்கிற பட்சத்துல நீங்க ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபீல்ல இருக்கிறவங்களை எப்படி அவாய்ட் பண்றதுன்னு தெரியலையே அப்படின்றது இருந்ததுன்னா நான் சொன்ன இந்த tips லாம் வந்துட்டு நீங்க ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். நிறைய நேரங்கள்ல வந்து இது வேஸ்ட் ஆஃப் டைம், நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்றதை வந்து புரிஞ்சுக்கிற சில பேர் வந்து இருப்பாங்க. அப்படி புரிஞ்சுக்காதவங்க இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியதா இருக்கு. இதுக்கு பேர் தான் அந்த நேக்கு போக்கு, அந்த நாசுக்குத்தனம். இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. நான் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கேன், ஸ்ட்ரைட்டா சொல்லிடுவேன், என்கிட்ட ஸ்ட்ரைட்டா சொன்னா நான் கேட்டுக்கிறேன், அந்த மாதிரி நானும் ஸ்ட்ரைட்டா சொல்லிடுவேன் அப்படின்லாம் நீங்க வந்து யோசிச்சுட்டு சில நேரங்கள்ல சில விஷயங்களை வந்து பண்ண முடிய மாட்டேங்குது. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தது அப்படின்னா இந்த tips எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.